மாதா தொலைக்காட்சியின் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துகளும் வணக்கங்களும். ஆண்டவரின் இல்லத்தை கட்டி எழுப்பவே என்ற ஆயர் திருநிலைப்பாட்டின் விருது வாக்கை உயிர்ப்பித்தும் மெய்ப்பித்தும் வாழ்ந்து காட்டியவர்தான் கர்தினால் சைமன் லூர்துசாமி அவர்கள். கர்தினால் லூர்துசாமி அவர்களுக்கும் நமது சாந்தோம் கலை தொடர்பு நிலையத்திற்கும் ஒரு நீண்ட கால பந்தம் உண்டு. நமது கலை தொடர்பு நிலையத்தின் பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நமது நிலையத்தின் வளர்ச்சியில் தனக்கென ஒரு சிறப்பான பங்கை வெளிப்படுத்தியவர். நமது முதல் டிஜிட்டல் ஆடியோ ஸ்டுடியோவானது கர்தினால் லூர்துசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது என்பது சாந்தோம் கலை தொடர்பு நிலையத்தின் வரலாற்று மைல்கற்களுள் சிறப்பான ஒன்றாகும். இப்படியாக நம்மோடு நல்லுறவு கொண்டிருந்த ஒருவரை இன்று நாம் நினைத்து பார்க்க காரணம் என்ன?
இன்றைய தினத்திலே நம்மை விட்டு மறைந்த மேதகு கர்தினால் சைமன் டி லூர்துசாமி அவர்களின் நூற்றாண்டு பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கின்றோம்.
அகில உலக திருச்சபையில் முக்கிய தடம் பதித்த வத்திக்கான் இளவரசர் சைமன் கார்தினால் லூர்துசாமி அவர்களை நாம் ஒருபோதும் மறக்கவே முடியாது.
நம்முடைய மேதகு கர்தினால் லூர்துசாமி அவர்களுடைய நூறாவது பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம்.
கர்தினால் லூர்துசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கல்லேரி என்ற கிராமத்தில் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார். தன்னுடைய ஆரம்பகால பள்ளிப்படிப்பை திண்டிவனத்திலும் பின்னர் கடலூரிலும் முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் நாள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். தனது இறை பக்தியாலும் அன்பு பணியாலும் அர்ப்பண வாழ்வாலும் அறிவாற்றல் கொண்ட புலமையாலும் வியப்பூட்டும் கடின உழைப்பாலும் கல்லேரி கிராமத்தில் தொடங்கிய அவரது வாழ்க்கை பயணம் இன்று திருத்தந்தை வாழும் ரோம் நகர் வரை சென்று நிறைவடைந்துள்ளது.
கல்லேரி என்ற ஒரு சிறிய கிராமத்தில், அது அந்த டம் சமயத்தில் கிளைப்பங்காக இருந்தது. அந்த சிறிய கிராமத்தில் பிறந்து இறைவன் அருளால் அவர் இவ்வளவு உயர்ந்த அளவுக்கு திருச்சபையில் உயர்த்தப்பட்டார். அது முற்றிலும் இறைவனுடைய அருளால் தான் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
இறைவனது அருளால் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பதினோரு ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் நாள் பெங்களூரு உயர் மறைமாவட்டத்தின் துணை ஆயராகவும் பின்னர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் நாள் ஆயராகவும் திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பெங்களூரு மறைமாவட்டத்தின் இணை பேராயராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பேராயர் தாமஸ் பொத்தகமுரி அவர்களுக்கு பின்னர் பேராயராக பொறுப்பேற்றார்.
Cardinal Simon Lourdusamy was earlier Archbishop of Bangalore in India before he went to Rome and took on the responsibilities given to him by Saint Paul the Sixth as the Secretary of the Congregation uh, for the Evangelization of Peoples. Later on, after successful, very successful tenure there, he was uh, appointed as prefect of the Congregation for the Oriental Churches.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு முதல் அறுபத்தி ஐந்து வரை ரோமை நகரில் நடந்த இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்பான பங்களிப்பை செய்தார். தனது உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே கிறிஸ்து இயேசுவுக்காகவும் திரு அவைக்காகவும் கொடுத்து வாழ்ந்து வந்த பேராயர் லூர்துசாமி அவர்களை திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு வத்திக்கானுக்கு அழைத்து நற்செய்தி அறிவிப்பு பணி பேராயத்தின் செயலர் பொறுப்பை கொடுத்தார்.
ரோமில் இருந்தபோது புரொபகாந்தா ஃபிதே அதனுடைய செக்ரட்டரியாக இருந்திருந்தார். அதன் பிறகு அவர் Dicastery for the Oriental Church அதுக்கு பொறுப்பாக இருந்துட்டு அந்த சமயத்தில் அவர் அந்த தமாசின் காலேஜ் மற்றும் பல நிறுவனங்களை நம்முடைய சீரோ மலபார் சர்ச்சுக்கு அவர் செய்து கொடுத்திருக்கின்றார்.
தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டிற்கு மட்டுமல்ல, உலக அளவிலான கத்தோலிக்க திருச்சபைக்கு ஒரு முக்கியமான பெரும் பங்கினை தன்னுடைய வாழ்நாட்களிலே நடத்தி காட்டியிருக்கின்றார். முதன் முதலிலே பேராயம் இரண்டிலே அவர் பணியாற்றி இருக்கின்றார். முதல் பணியானது வேதபோதக பேராயத்தின் செயலர் பேராயராக இருந்து இரு முறை, அதாவது எட்டு ஆண்டுகள் உலகிலே இருக்கின்ற வேத போதக நாடுகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் எல்லா வகையிலும் செய்திருக்கின்றார். மறைமாவட்டங்களாக இருக்கலாம், உயர் மறைமாவட்டங்களாக இருக்கலாம், வேறுபட்ட திரு அவையாக இருக்கலாம். அவருடைய சிறப்பான பணியை கண்டு எல்லோருமே ஆச்சரியம் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது, அவர் முக்கியமான பேராயம் தலைவராக இருந்திருக்கின்றார். கிழக்கு திரு அவையின் உள்ள அனைத்து மறைமாவட்டங்களுக்கும் தலைவராக சிறப்பான பணி. உலகிலே இருக்கின்ற கத்தோலிக்க திரு அவை திருவழிபாட்டின் மூலமாக வெவ்வேறு வழியில் திருவழிபாட்டை நடத்தினாலும் கூட எல்லோருமே திருத்தந்தையின் அடியில் பணிபுரிகின்ற திரு அவைகள் என்பதை உணர்த்தும் வண்ணமாக தனிப்பட்ட விதத்திலே லத்தீன் ரீதியை சார்ந்த திரு அவைகளுக்கு மட்டுமல்ல, ஏனைய திரு அவைகளுக்கும் அவர் ஆற்றிய பணி மிகவும் சிறந்தது. பேராயத்திலே தலைவராக இருந்த பொழுது பல நாடுகளுக்கு சென்று அங்குள்ள ஆயர்களையும் குருக்களையும் இருபால் துறவினரும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலாகவும் வழிகாட்டியாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக உற்சாகத்தை தருகின்ற ஒரு நல்ல திருத்தந்தையின் தூதுவராக பணியாற்றியிருக்கின்றார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள் பேராயர் லூர்துசாமி அவர்களை கர்தினால் லூர்துசாமியாக உயர்த்தினார். அவர் ரோமையில் இருந்த காலகட்டத்தில் உலகின் பல இடங்களிலிருந்து வருகை தந்திருந்த அனைத்து துறவிகளுக்கும் ஒரு சரணாலயமாக இருந்துள்ளார். அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இருந்து வந்த குருக்கள் ஆயர்களுக்கு மிகச் சிறந்த வழிகாட்டியாக இருந்துள்ளார்.
முதலிலே என்னுடைய உறவு இந்த கர்தினால் லூர்துசாமி அவர்களுடன் எவ்வாறு இருந்தது என்று பார்க்கும் பொழுது, குரு மாணவனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ரோமைக்கு சென்ற பொழுது அன்றிருந்த என்னுடைய திருச்சி ஆயர் மேதகு தாமஸ் பெர்னாண்டோ அவர்கள் என்னை பார்த்து கூறினார், ரோமையிலே உனக்கு தேவையான அனைத்தையும் அப்பொழுது பேராயராக இருந்த லூர்துசாமி ஆண்டவர் அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள், எந்த விதமான பயமும் தேவையில்லை என்று.
திரு அவை சட்டத்தில் முனைவர் பட்டம் பெற சென்றபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலிருந்து பல முறை அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது.
அந்த காலங்களிலே நான் ரோமையிலே படிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்பொழுது நான் லாத்தரான் யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டிருந்தேன். அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் பார்க்கின்ற பொழுதெல்லாம் அன்பாக பேசுவார், நல்ல முறையிலே பழகுவார், அதே போன்று உற்சாகப்படுத்துவார். நல்லாக நன்றாக படியுங்கள், நன்றாக படித்து உங்களை அனுப்பிய அந்த குறுமடத்திற்கு நீங்கள் நல்ல பெயர் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். எனவே அவர் விருந்தோம்புதலிலே மிகவும் சிறந்த ஒரு மனிதர். அவருடைய திருவிழா நாளன்று அனைத்து இந்தியர்களையும் அழைத்து அவர்களுக்கு அவர் தன்னுடைய இல்லத்திலே அவர் உணவளிப்பார். அப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார் எல்லோரையும் பார்த்ததில்லை. ஏனென்றால் இந்த இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து குருக்கள், துறவியர், அதே போன்று குரு மாணவர்கள் அனைவரையும் பார்க்கின்ற பொழுதெல்லாம் அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே போன்று தனியாக நான் அவரை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் அவர் உண்மையிலேயே கரிசனையோடும் அக்கறையோடும் என்னை பற்றி கேட்பது மட்டுமல்ல, என்னுடைய படிப்பை பற்றி அவர் கேட்டு அறிவது மட்டுமல்ல, எப்பொழுதுமே ஒரு திறந்த உள்ளத்தோடு பேசுபவர், அதே போன்று உற்சாகப்படுத்துபவர். ஆகவே அவர் உயர்ந்த மனிதர். அவருடைய அந்த இருப்பானது நாங்கள் ரோமையில் இருந்த பொழுது எங்களுக்கு ஒரு பலமாக, ஒரு சக்தியாக இருந்தது என்று நான் கூறுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
திரு அவை சட்டத்தை படித்த கர்தினால் லூர்துசாமி அவர்கள் வெறுமனே ஒரு பாடமாக அதனை படிக்காமல் அதில் புலமை பெற்று பலருக்கும் வழிகாட்டும் வண்ணம் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டார்.
Cardinal Lourdusamy was a brilliant student of canon law. That was his field of specialization. And I want to put a place on record the fact that he had the uh, wonderful record of having obtained uh, full marks in every subject that he, every examination that he appeared for, for his studies in canon law in Rome, full marks for his thesis, full marks. So he got a summa cum laude, outstanding, and he was known as one of the most brilliant students that they ever had.
நான் ரோமைக்கு சென்றவுடனே தன்னுடைய திரு அவை சட்ட புத்தகங்கள் சிலவற்றை என்னிடம் கொடுத்து படிக்குமாறு சொன்ன அவருடைய அக்கறை இன்னும் என் நெஞ்சை விட்டு அகலவே இல்லை.
மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்ட கர்தினால் லூர்துசாமி அவர்கள் அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். எல்லோரும் எளிதில் அணுகக்கூடிய ஒரு மனிதராக அவர் வலம் வந்தார். தன்னை சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் தனிப்பட்ட அன்பும் அக்கறையும் கொண்டிருந்தார் என்பதில் ஐயமில்லை. அது மட்டுமில்லாமல் தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் திரு அவையின் வளர்ச்சிக்கும் உயர்விற்கும் பெரிதும் பங்காற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
When he came back to the Congregation for Evangelization of Peoples, uh, that's when I met him for the first time. I was a student in Rome and he was uh, the secretary. And the, the prefect was Cardinal Agnello Rossi. And, uh, but Cardinal Lourdusamy, then Archbishop Lourdusamy, was the one we, who really uh, ran the institute. Cardinal Rossi gave him uh, full powers and uh, full freedom uh, to run this dicastery as he felt fit, and he was an extremely good administrator, but a very human heart. I've, I've seen his decisions on many, many matters, and uh, always uh, wise, prudent, and yet human. He was never very harsh in his decisions, had uh, tremendous foresight and wisdom, able to see the future, to foresee things, and able therefore to give wise decisions, was an invaluable uh, help to the congregation and to all the dioceses all over the world.
கர்தினால் லூர்துசாமி அவர்கள் நம்முடைய இந்திய திருச்சபைக்கு மிக மிக பெரிய அளவில் உதவி செய்திருக்கின்றார். நிறைய ஆயர்களுக்கு, நிறைய நிறுவனங்களுக்கு, பங்குகளுக்கு அவர் நிறைய உதவி செய்திருக்கின்றார்.
நான் ரோமையிலே குரு மாணவனாக இருந்த சமயத்திலே மேதகு கர்தினால் அவர்களுடன் எப்பொழுதுமே நல்ல தொடர்பு இருந்திருக்கின்றேன்.
இந்திய வரைபடத்தில் இல்லாத ஊரில் பிறந்த கர்தினால் லூர்துசாமி அவர்கள் இன்று உலக வரைபடத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் அறிந்த ஒரு மனிதராக உயர்ந்து நிற்கிறார் என்றால் அதற்கு அவரது கடின உழைப்பு மிக மிக முக்கியமான காரணங்களுள் ஒன்றாக அமைந்துள்ளது. நேரம் காலம் கருதாமல் உழைக்கும் மனிதர்களில் ஒருவராக கர்தினால் லூர்துசாமி அவர்கள் வலம் வந்தார்.
I was a student, I was saying, and uh, we knew his hard work was prodigious. And sometimes I had to telephone to him on matters concerning uh, something of the college, something from the students, and uh, his advice to me was always to call him around midnight. That's the time when he was, he was working, he used to work till two, three in the morning without resting. But really, I think he uh, did push himself a little too much physically, working very, very hard with minimum sleep. Uh, he mentioned, I remember in these last years, when we were talking sometimes, he says, perhaps I should have rested a little bit more, I would have been stronger now. So that very hard, very brilliant, very hard working, very skillful, very knowledgeable, a combination of everything that a person should have to be a good leader.
பேராயத்திலே தலைவராக இருந்த பொழுது பல நாடுகளுக்கு சென்று அங்குள்ள ஆயர்களையும் குருக்களையும் இருபால் துறவினரும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலாகவும் வழிகாட்டியாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக உற்சாகத்தை தருகின்ற ஒரு நல்ல திருத்தந்தையின் தூதுவராக பணியாற்றியிருக்கின்றார். சேவை மனப்பான்மை என்றுமே அவரிடம் இருந்த காரணத்தினால் அவர் இரவிலே தூங்க செல்வது விடியற் காலையில்தான்.
தன்னையே எரித்து கொண்டு பிறருக்கு ஒளி கொடுக்கும் மெழுகுதிரி போல தன்னையே வருத்தி கொண்டு திரு அவையின் வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்ட கர்தினால் லூர்துசாமி அவர்கள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் நாள் இறைவனடி சேர்ந்தார். ஜூன் மாதம் ஐந்தாம் நாள் வத்திக்கானில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் இறுதி திருப்பலி நிறைவேற்றப்பட்டு அதன் பின்னர் அவரது உடல் இந்தியாவிற்கு எடுத்து வரப்பட்டது. ஜூன் ஏழு மற்றும் எட்டு ஆகிய நாட்களில் அவரது உடல் இறைமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பின்னர் ஜூன் மாதம் ஒன்பதாம் நாள் புதுவையில் உள்ள தூய அமலோற்பவ அன்னை ஆலயத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. கர்தினால் லூர்துசாமி அவர்களின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம்.
தூங்கும் நேரம் நான்கு மணி நேரங்கள். மற்ற நேரம் எல்லாம் பணிபுரிவதிலே அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. அதன் காரணமாக என்னவோ அவருடைய உடல்நிலை எதிர்பாராத விதத்திலே குறைந்து பல இன்னல்களை பட வேண்டிய நிலையில் இருந்தது. எனவே இத்தகைய பெருந்தகை மேதகு கர்தினால் சைமன் டி லூர்துசாமி அவர்கள் இந்த நூற்றாண்டு பிறப்பு விழாவிலே நமக்கு காட்டுகின்ற அருமையான பாடங்கள் என்னவென்றால், இறைப்பற்று உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக சேவை மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும்.
ஒரு நல்ல ஆயனாக இருந்து ஆயன் தன்னுடைய ஆடுகளை அறிந்து செயல்படுவது போன்று ஆயர்களாக இருக்கலாம், குருக்களாக இருக்கலாம், இருபால் துறவியராக இருக்கலாம், பொது நிலையினராக இருக்கலாம். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பிற்கு ஏற்றவாறு நாம் நம்முடைய அழைப்பின் மேன்மையை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை, நற்செய்தியின் விசுவாச வாழ்க்கையை, நம்பிக்கை வாழ்க்கையை அமைத்து கொண்டால், என்னை பொறுத்தவரையிலே நாம் மறைந்த பெரும் மனிதர் மேதகு கர்தினால் சைமன் லூர்துசாமி அவர்களை போன்று கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்துவின் திருவுடலாகிய திரு அவைக்கும் உலகிலே உள்ள அனைத்து மக்களுக்கும் சிறப்புற பணியாற்ற முடியும் என்பதை தெள்ளத் தெளிவாக உங்களிடம் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன்.
He came to India several times and generally passed through Mumbai. And I would meet him at the airport, see him off at the airport. And latter years, when I was a bishop myself, I would sometimes accompany him for functions to Pondicherry, uh, to Chennai, and uh, then we would drive together. I have the highest estimation for him. Uh, the Lord gave him lots of gifts, mind and heart, and he used them all for the church and for God's people. I want to congratulate the family on this occasion because you had such a brilliant son who did everything for the church.
அவர் உண்மையிலே ஒரு ஆன்மீக அளவில் ஆழ்ந்த ஒருவராகவும் தன்னுடைய கல்வி திறமையில் மிகவும் பெரியவராகவும் அவர் பெயர் பெற்றவராக இருக்கின்றார். எனவே தான் மகிழ்ச்சியோடு நான் இந்த நூறாவது பிறந்த விழாவை கொண்டாட நினைக்கின்றோம்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, ஆனால் மக்களின் மனங்களில் நிலைத்து நிற்பவர்கள் ஒரு சிலரே. அந்த ஒரு சிலரில் மனிதருள் உதித்த மாணிக்கமாக உயர்ந்து விளங்கிய கர்தினால் லூர்துசாமி அவர்களின் பிறந்த நூற்றாண்டு விழாவை இன்று நமது திரு அவை சிறப்பித்து இன்னும் பல கொண்டாட்ட நிகழ்வுகளை முன்னெடுக்க காத்திருக்கின்றது.
இந்தியா அளவில், நம்ம தேசிய அளவில் நாங்கள் அதை ஜூன் மாதம் கொண்டாடவிருக்கின்றோம். அதற்கு நம்முடைய நுன்ஷியோ, இன்னும் கர்தினால்மார்கள், இன்னும் ஆயர்கள், குருக்கள் நிறைய பேரை நாங்கள் அழைத்து ஒரு பெரிய அளவில் இந்த பிறந்த நாளை கொண்டாடி அவருக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தி அவரை அவருக்காக நாங்கள் வேண்ட இருக்கின்றோம். ஜூன் மாதம் நாங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு செய்திகள் அனுப்பும்போது அந்த விழாவில் கலந்து அவரை பாராட்டி அவருக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தி அந்த திருப்பலியிலும் மற்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள உங்களை அழைக்கின்றேன்.
இந்த பிறந்த நூற்றாண்டு விழாவிலே அவருக்காக நாங்கள் சிறந்த முறையிலே ஜெபிப்பதோடு அவருடைய அந்த பாசத்தையும் அவருடைய அந்த உண்மையான அக்கறையும் கரிசனையும் நினைத்து இன்றும் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே அவருடைய பிறந்த நாளுக்காக அவர் விண்ணகத்திலே இருந்தாலும் அந்த விண்ணகத்தில் இருக்கின்ற அவர் அந்த நாளிலே உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைவார் என்று நான் நம்புகின்றேன். எனவே இந்த விழாவை எடுத்து நடத்துகின்ற இந்த உயர்மறை மாவட்டம், அதாவது பாண்டிச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்டத்திற்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் கூறிக்கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைத்திற்கும் நன்றி, இறைவனுக்கு நன்றி. எல்லோரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற திரையின் நிழல் வரிகளை நிஜ வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டிய நமது கர்தினால் லூர்துசாமி அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிப்போம். அவர் கற்றுக் கொடுத்த வாழ்வின் கிறிஸ்தவ மதிப்பீடுகளை பின்பற்றி அவரை போல் தடம் பதித்து நடக்கும் மா மனிதர்களாக உருவாகுவோம். மீண்டும் சந்திப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.